இங்கே சரவணன் வெளியில் வந்து நின்றுட்டு அதுக்கு பிறகு உள்ளே போய் நம்ம கட்டின பணத்தை ரிட்டன் கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் கேட்டால் அவங்க வந்து ரிட்டன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதனால் ரொம்ப வருத்தத்தோட வெளியில் வந்து சரவணன் விஷயத்த சொல்ல இங்கே தங்கமயில் அழுதுகிட்டே நின்றுட்டு இருக்காங்க. இப்போ அழுது என்ன பிரயோஜனம்? தெள்ள தெளிவாக கொடுத்துருக்குன்னு சொன்னாங்க, இப்போ கூட நான் பார்த்தேன், அதில் எல்லாமே கரெக்டாக தானே இருக்குது, பின்ன எதுக்காக நீ சரியாக பார்க்காம இப்படி ஒரு விஷயத்த பண்ணனு எங்கள் தங்கமயில் கிட்டே கேட்க, என்ன மாமா என்னை திட்டுறீங்க, நான் அதை கவனிக்கல மாமான்னு சொல்கிறாங்க. அட என்ன மயிலு, இப்போ என்ன பண்ணுறது, கையில் காசு இல்லாமல் வெளியிலையும் போய் ரூம் எடுக்க முடியாமல் நின்றுட்டுருக்கோம், பேசாமல் கதிருக்கு ஃபோன் பண்ணி ஏதாவது ஏற்பாடு பண்ண முடியுமானாவது கேட்குறேன்னு சொல்லி கதிருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. கதிருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு போக இதை செந்தில்கிட்ட சொல்லிட்டு இருக்க நேரத்தில் இங்கே தன்னுடைய அப்பாவுடைய ஃபோனையும் எடுக்கிறாங்க. தன்னுடைய அப்பாவுடைய ஃபோன் மூலமாக எப்படியாவது பணத்தை அனுப்பிடுவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க கதிர். ஆனால் அதுக்கு இடையில இங்கே செந்தில் வந்துட்டு இங்கே பாண்டியனுடைய ஃபோனை வந்துட்டு பிடுங்கிக்கிறாங்க. டேய், இது அப்பாவுக்கு தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்கிறாங்க கதிர்கிட்ட. கதிரும் வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசனையில் இருந்துகிட்டு இருக்காங்க. அதே போல் இங்கே நின்றுட்டு இருக்க தங்கமயிலும் சரவணனும் ரொம்ப யோசிக்கிறாங்க. நான் தேவையில்லாமல் என்னுடைய தம்பிங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டேனே, அவங்க எங்கே போய் யார்கிட்ட போய் கடன் வாங்குவாங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ இங்கே வந்து தங்கமயில் சொல்கிறாங்க, பேசாமல் நம்ம மாமா கிட்ட விஷயத்த சொல்லிடுவோமா, வெளியில போய் கடன் வாங்கி அலைஞ்சிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக மாமாவுக்கு தெரிஞ்சாலாவது மாமா எப்படியாவது நமக்கு பணத்தை அனுப்பி விடுவாருன்னு சொல்ல, நீ அவரை பற்றி இன்னும் சரியாக புரிஞ்சுக்காம பேசிக்கிட்டு இருக்க மயிலு, அப்பாவை பற்றி எங்களுக்கு தான் நல்லா தெரியும், அவர்கிட்ட மட்டும் இந்த விஷயத்த சொன்னோன்னா அப்போ நீங்கள் சென்னையிலே இருக்க வேண்டாம், ஐயாயிரம் ரூபாய் போனதோட இருக்கட்டும், பேசாமல் கிளம்பி ஊருக்கே வந்துருங்கன்னு சொல்வார். நீ சொன்னன்ற ஒரு காரணத்துக்காக தான் இப்போ நம்ம இங்கே ஹனிமூன் சொல்லி சென்னை வரைக்கும் வந்திருக்கோம், இப்போ நீயே சொல்லு நம்ம ஊருக்கு கிளம்பி போகணுமா அப்படின்னு கேட்குறாங்க. சேச்சே அப்படிலாம் ஒன்றும் வேணாம் மாமா, எனக்கு உங்கள் கூட சந்தோஷமா இந்த மூணு நாளை கழிச்சிட்டு போகணும் அப்படின்னு நினச்சேன்னு சொல்ல, எல்லாம் நீ பண்ண வேலையால தான் இப்போ இந்த மாதிரி நின்றுட்டுருக்கோம், இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல, உன்னால் இப்போ என் தம்பிங்களையும் நான் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கேன், பாவம் கதிரும் செந்திலும் எனக்காக எங்கே போய் பணம் கேட்டு அலைய போகிறாங்கன்னே தெரியலேன்னு சொல்ல இங்கே வந்து தங்கமயில் யோசிக்கிறாங்க. பேசாமல் மாமா கிட்ட சொல்லிட்டா என்ன, மாமா கிட்ட இங்கேருந்து நம்ம விஷயத்த சொன்னாலாது அவர் ஏதாவது ஏற்பாடு பண்ணுவாரே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு இடையில இங்கே சரவணன் சொல்லிடுறாங்க, இந்த விஷயத்த உங்கள் அம்மா கிட்ட சொன்ன மாதிரி எங்கள் வீட்டில் அப்பா கிட்டையும் சொல்லிடாத, அப்புறம் பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட மயிலும் இல்லை மாமா இல்லை மாமா நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. அதே போல் அங்கே கதிரும் செந்திலும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன தானே பண்ணுறது, அப்பாவோட ஃபோனையும் கொடுக்க மாட்டேங்கிற, நம்ம வெளியில் போய் கடன் கேட்டால் யாருக்கோ தெரியாதா என்ன, அப்படியே நம்ம கேட்டாலும் கொடுத்துருவாங்களா, ஒரு ரூபாயா ரெண்டு ரூபாயா, இருபத்தி ஓராயிரம் ரூபாய், இந்த இருபத்தி ஓராயிரம் ரூபாய் பணத்தை நம்ம யார்கிட்ட போய் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதான்டா எனக்கும் ஒன்றும் புரியலை, அண்ணன் மட்டும் சரியாக அந்த வேலையை பார்த்து அது பேங்க்லன்னு கொஞ்சம் தனியாக பணம் போட்டு வச்சுருந்ததுன்னா இப்போ எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்திருக்கும். எல்லா பணத்தையும் அப்பா கிட்ட கொடுத்துட்டு இப்போ ஒரு ஒரு ரூபாய்க்கும் அவர்கிட்ட போய் முன்னாடி நிற்கிற மாதிரில இருக்கு, பாவம் அண்ணன் அப்படின்ட்டு இங்கே செந்தில பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி குடுன்னு, அப்பா வந்துட போறாரு, அப்பா வர்றதுக்குள்ள எப்படியாவது இந்த பணத்தை அவருக்கு அனுப்பிடணும் அப்படின்னு சொல்றாங்க.
டேய் திரும்பவும் நீ பிரச்சனையில மாட்டிக்காதடா, ஏற்கனவே எனக்கும் மீனாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி வீட்டில் இந்த பணத்தை எடுத்து அது எவ்வளோ பெரிய பிரச்சனையானது, அதுக்கு எங்கள் சரவணன் தான் முன்னாடி வந்து நின்றுட்டு இருந்தாரு. அதனால் இப்போ திரும்பவும் பிரச்சனை வந்துட போது, பண விஷயத்தில் விளையாடாத, அவர் எவ்வளோ கோவப்படுவாருன்னு உனக்கே தெரியும்லன்னு சொல்ல, பெத்த பசங்களுக்காக இதை கூட செய்ய மாட்டாரா, அவன் தனியாக போயிட்டான்னு ஃபீல் பண்ண மட்டும் தெரியுதுல்ல, ஏன் இந்த பணத்தை அனுப்ப முடியாதா சந்தோஷத்துக்காக அப்படின்னு கதிரும் கேட்குறாங்க. நீ சொல்கிறது எனக்கு புரியும், அதை அவர் புரிஞ்சுக்கணும்ல, நம்ம வயசுலலாம் அவர் கடந்து வந்திருக்காரு, கஷ்டப்பட்டிருக்காரு, பணத்தோட அருமை அவருக்கு தெரியும், அதனால தான் ஒரு ஒரு ரூபாயையும் அவர் இழக்கிறதுக்கு அவ்வளோ ஃபீல் பண்ணுறாருடா, அதையும் நம்ம புரிஞ்சு நடந்துக்கணும்லன்னு சொல்ல, அது அவர் சம்பாதிக்கிற பணமாக இருந்தால் பிரச்சனை இல்லைண்ணே, இங்கே அண்ணனு தான் சம்பாதிச்சிட்டு இருந்தது, அண்ணனோட பணத்தை எல்லாம் எங்கள் அப்பா கிட்ட தானே கொடுத்து வச்சிருந்தது, அந்த பணத்துலேருந்து எடுத்து கொடுக்கலாமே, அவருடைய கடை பணத்தில் யாரும் கை வைக்கணும்னு சொல்லவே இல்லையேன்னு கதிர் சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டால் இங்கே செந்திலும், இங்கே நியாயம் தர்மம் எல்லாமே நம்ம பேசலாம், ஆனால் அதுக்கு அப்பா வந்துட்டு சரிவர சம்மதிக்கணும்ல, நம்ம மட்டும் பேசி என்னாக போகுது அப்படின்னு இங்கே செந்திலும் சொல்கிறாங்க. இப்போ என்னென்ன பண்ணுறது, அப்பா வந்துட போறாருன்னு சொல்லிட்டு இருக்க நேரத்திலேயே இங்கே அவங்க அப்பாவும் வந்துடுறாங்க. அதுக்குள்ளே ஃபோனை எடுத்த இடத்துல செந்திலும் கொண்டு போய் வைக்க ஃபோனை மறந்துட்டு போயிட்டேன்னு சொல்லிட்டே உள்ளே வராங்க. உள்ளே வரவங்க எங்கேயும் ஃபோனுன்னு பார்க்குறாங்க. அங்கே டேபிள் மேலே இருக்குது. நல்ல வேளை ஃபோன் இங்கேயே இருக்குது, யாரும் எடுக்கலை. சரிடா செந்தில், நான் போய் பார்த்துட்டு வரேன் திரும்பவும் அப்படின்னு சொல்லி இங்கேருந்து ஃபோனை எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. என்னென்ன கொஞ்ச நேரம் தான், அதில் எப்படியாவது அண்ணனுக்கு இந்த பணத்தை பே பண்ணியிருக்கலாம். இப்போ பாரு அந்த பணமும் இல்லாமல் அண்ணன் அங்கே ஹோட்டலுக்கு வெளியில் நின்றுட்டுருக்கு, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலேன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. சரிவா நம்ம அம்மா கிட்ட போய் பேசி பார்க்கலாம், அம்மாவுக்கு விஷயம் தெரிஞ்சால் மட்டும்தான் நீயும் இந்த பிரச்சனையில் மாட்ட மாட்ட, அண்ணனும் இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கலாம், வா போகலாம் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து கதிரை கூட்டிகிட்டு நேராக வீட்டுக்கு போகிறாங்க. அதுக்கு இடையில எங்கள் கடையில் இருக்கிற பழனிவேல் வந்து டெலிவரி கொடுக்க போன பழனிவேல் கடைக்கு வர, நீங்கள் கடையை பார்த்துக்கோங்க மாமா, நாங்கள் வெளியில் போயிட்டு வரோன்னு சொல்லிட்டு போக, டே உங்கள் அப்பா வர நேரம் ஆயிடுச்சுடான்னு சொல்ல, அவர் இப்போ தான் வந்துட்டு போனார், அவர் வரத்துக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும், அதுக்குள்ளே நான் எப்படி வந்துடுறேன்னு இங்கே செந்தில் சொல்லிட்டு வேகமாக வீட்டுக்கு ஓடுறாங்க. வீட்டுக்கு போகிற செந்தில், என்னடா என்னாச்சு, எப்படி எதுக்கு இப்படி ரெண்டு பேரும் பரபரப்பாக ஓடி வரீங்கன்னு எங்கள் கோமதி கேட்குறாங்க. அது வந்துமான்னு சொல்லிட்டு விஷயத்தை எல்லாத்தையுமே செந்தில் தான் சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற, இருபத்தி ஓராயிரம் பணமா, அவ்வளோ பணத்துக்கு நான் எங்கடா போவேன்னு சொல்லி இங்கே கோமதி கேட்குறாங்க. என்னம்மா இத்தனை வருஷம் அப்பா எல்லா பணத்தையும் உங்ககிட்ட தானே கொண்டு வந்து கொடுக்குறாரு, அதில் நீ அப்படி இப்படி எடுத்திருந்தாலாவது ஏதாவது சேர்த்து வச்சிருக்க மாட்டியா, அப்படி ஏதாவது சேர்த்து வச்சிருந்த பணம் இருந்தால் கொடுமா, அண்ணனோட அக்கௌண்ட்டுக்கு நாங்கள் அதை போட்டு விடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் உங்கள் அப்பா ஒரு ஒரு ரூபாய்க்குமே கணக்கு எழுதி வச்சிட்டு இருக்காரு, அப்படி அவர் கணக்கு எழுதி வச்சிட்டு இருக்கப்போ நான் போய் அந்த பணத்தில் எப்படிடா கை வைக்க முடியும், அவராக என்கிட்ட கொடுத்தாதான் உண்டு, அப்படியே கொடுத்தாலுமே அதுக்கும் தனியாக கணக்கு கேட்பாரு, எல்லாமே எழுதி வச்சிட்டு இருக்காருடா அந்த மனுஷன், அவர்கிட்ட போய் நான் போய் எப்படிடா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ உன் கையில் சுத்தமாக பணமே இல்லாமன்னு சொல்ல, இப்போன்னு இல்லை எப்பயுமே என் கையில் பணமே இருந்ததில்லைன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட செந்திலும் அப்படியே நிற்க, போன்னு வந்த வாய்ப்பையும் மிஸ் பண்ணியாச்சு அம்மாவை நம்பி, இப்போ அம்மா கையிலையும் பணம் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு, என்கிட்டையும் இப்போ பணம் இல்லை, இருந்தாலாவது அண்ணனுக்கு ஏதாவது உதவி பண்ணலான்னு சொல்ல, ஆமாண்டா, எங்கிட்டையும் கையில் காசே இல்லையேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்த கோமதிக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. சரவணனுக்காக இவங்க ரெண்டு பேரும் இப்படி அங்கே இங்கேயும் பணத்துக்காக அலையிறதை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அவங்களுக்குன்னு தனிப்பட்ட வகையில் ஒரு சம்பளத்தையோ பணத்தையோ கொடுத்துருந்தா இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காதேன்னு நினச்சிட்டு நின்றுட்டுருக்காங்க. அங்கே பாக்கியம் வேற பத்தாததுக்கு சரவணன் கிட்ட ஏற்றி விட்டதுனால சரவணன் வந்து தான் இந்த ஃபோன் பண்ணி இந்த மாதிரி விஷயத்த சொல்லி பணத்துக்கு அரேஞ்ச் பண்ணவும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா தங்கமயிலுக்காக இதுக்கு பிறகு ஒரு நிமிஷம் கூட லேட் பண்ணக்கூடாதுன்னு நினச்சி எங்கள் கதிர் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வெளியில் நாலு இடங்கள் தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக எப்படியாவது பணத்தை அரேஞ்ச் பண்ணலாம்னு சொல்லிட்டு வெளியில் போகிறாங்க. செந்தில வெளியில் போகிறாங்க. நேரம் பார்த்து வீட்டுக்கு வராங்க. எங்கள் யார் பாண்டியனும் பாண்டியன் பக்கத்தில் ஒருத்தரை போய் பார்க்கணுன்னார்ல, அவரை பார்த்துட்டு ஒரு அவர்கிட்ட இருந்து பணத்தையும் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து எங்கள் கோமதிகிட்ட கொடுக்குறாங்க. இந்த பணம் தனியாக கணக்கு வழக்கில் எழுத வேண்டியது, இதை கடைக்கு பொண்ணு கொண்டு போனேன்னா கன்ஃபியூஸ் ஆகிடுவேன், அதுக்காக தான் வீட்டுக்கு கொண்டு வந்தேன், இது தனியாக பீரோவில் வை கோமதி அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லி வாங்க. ஏன் என்னாச்சு ஒரு மாதிரி இருக்குன்னு பாண்டியன் கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சரவணன் நினப்பாவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் தானே இன்னைக்கு ஒரு நாள் போயிடுச்சுன்னா இன்னும் ரெண்டு நாள், ரெண்டு நாளைக்கு அப்புறம் சரவணனும் தங்கமயிலும் வீட்டில் தானே இருக்க போகிறாங்க, அதனால் அதை பற்றி கவலைப்படாமல் பேசாமல் வீட்டில் இரு, நான் சாப்பிடலாம் இப்போதைக்கு வரமாட்டேன், எப்படியும் ஈவினிங் ஆகிடும், இன்றைக்கி நிறைய வேலை இருக்குன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதுக்கு பிறகு இங்கே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பணத்தை கொண்டு வைக்க போகிறவங்களுக்கு ஒரு யோசனை தோணுது. பேசாமல் இந்த பணத்துலேருந்து நம்ம எடுத்து கொடுத்துட்டா என்ன அப்படின்னு யோசிக்கிறாங்க. உடனே இங்கே கதிருக்கும் செந்திலுக்கும் ஃபோன் போட்டு வீட்டுக்கு வர சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே வீட்டுக்கு வர பணம் இந்த இருக்குது, இந்த பணத்தை கொண்டு போய் எப்படியாவது அங்கே சரவணனுடைய அக்கௌண்ட்டுக்கு போட்டு விடுங்கன்னு சொல்ல, அம்மா இது அப்பாவுடைய பணம் இல்லைன்னு சொல்லி கேட்குறாங்க. இது கண கடையோட கணக்கு வழக்கில் வராதுடா, இது தனியான பணம், இதை தனியாக எழுதி வைக்கணும்னு சொல்லி என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாரு. இப்போதைக்கு பணத்தை கொடுத்துருக்காருல, கண்டிப்பாக கேட்க மாட்டாரு, அதுக்குள்ளே எப்படியாவது நம்ம அதை மாற்றி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிம்மா அதை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு எங்கள் கதிர் வந்துட்டு வேகமாக அந்த பணத்தை கொண்டுட்டு போய் அண்ணனோட அக்கௌண்ட்டுக்கு போடுறதுக்காக போகிறாங்க. அதே போல் அவங்களுடைய அக்கௌண்ட்லையும் போட்டுட்டு அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லிடுறாங்க. எப்படியோ கதிர் அரேஞ்ச் பண்ணிட்டான் போருக்க பணத்தை, பாவம் எங்கள் கதிரும் செந்திலும் எனக்காக பல இடங்களில் பணம் கேட்டு அலைஞ்சிருப்பாங்க போல் அப்படின்னு சொல்லி இங்கே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே இவருடைய மனசை மாற்றலான் தான் இங்கேயே கூட்டிகிட்டு வந்தோம், இப்போவும் அவர் தம்பி தம்பின்னு தம்பிங்களை பற்றி மட்டுமே பேசிக்கிட்டே இருக்காரேன்னு எங்கே இன்னொரு நினப்பு வேற தங்கமயிலுக்கு. கண்டிப்பாக எங்கள் கதிரை பற்றியும் செந்திலை பற்றியும் தப்பாக சொன்னாலே போதும் சரவணனுக்கு சொல்லுன்னு கோவம் வரத்தான் போகுது. இந்த ஹனிமூன் அவங்களுக்கு நல்ல விதமாக அமைதோ இல்லையோ, ஆனால் பாக்கியத்தாலையும் இங்கே தங்கமயிலாலையும் இந்த ஹனிமூனில் நிறைய பிரச்சனைகளை வந்து தங்கமயில் தான் சந்திக்க போகிறாங்க. சரவணனும் அதுக்கேற்ற மாதிரி கோவப்பட்டு நடக்கத்தான் போகிறாங்க. அங்கே வீட்டில் இருக்க கோமதி அப்பாடான்னு ஒரு பெரும் மூச்சு நிம்மதி அடைகிறாங்க. இங்கே வந்து சரவணனுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லலை, ஏன்னா தனக்கு தெரியலை அப்படின்னு நினச்சிட்டு இருப்பான். அது போலவே இருக்கட்டும், அவன் ஊருக்கு வந்ததுக்கு பிறகு அதை பற்றி பேசிக்கலான்னு இங்கே கோமதி இருந்துகிட்டு இருக்காங்க.
அதுக்கு பிறகு இங்கே வந்து பணத்தை போட்டுட்டு வீட்டுக்கு வர கதிரும் செந்திலும் ஒரு வழியாக பணத்தை போட்டாச்சு, அண்ணனும் பணம் கட்டிடுச்சாமா, இல்லை ரெண்டு பேரும் ரூமுக்கு போயிட்டாங்களான்னு சொல்ல, இப்போ தாண்டா நிம்மதியாக இருக்குது. அவன் முன்ன பின்ன சென்னைக்கும் போனதில்லை, அங்கே போய் தெரியாத இடத்துல இருந்து ரொம்ப கஷ்டப்படுவான். நல்ல வேலை நல்ல வேலை உங்கள் அப்பாவால் ஏதோ கைக்கு பணம் கிடச்சிது, ஆனால் இந்த பணத்தை எப்படியாவது சீக்கிரம் வச்சிடணும்டா, அவர் எப்போனாலும் கேட்கலாம் அப்படின்ற ஒரு பதட்டத்தில் கோமதி இருந்துகிட்டு இருக்காங்க. சரி நான் சாப்பாடு எடுத்து கொடுக்குறேன், நீயும் சாப்பிட்டுட்டு அப்பாவுக்கு சாப்பாடு கொண்டு போயிடு, அவர் ஈவினிங் ஆகிடும் வரத்துக்கு லேட் ஆகிடும்னாரு, ரொம்ப நேரம் ஆயிடுச்சுல அப்படின்னு சொல்லி சாப்பாடை கட்டி கொடுக்குறாங்க. அதுக்கு பிறகு இங்கே கதிர் செந்தில் ரெண்டு பேருமே சாப்பிட்டுட்டு இங்கே கதிர் வேற காலேஜுக்கு போகாமல் இங்கே அவங்க தன்னுடைய ஜாப்பை பார்க்குறதுக்காக போயிடுறாங்க. அதுக்கு பிறகு இங்கே செந்திலும் கடைக்கு போய் தன்னுடைய அப்பாவுக்கு சாப்பாட்டை கொடுத்துட்டு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. பழனிவேல் கேட்குறாங்க, என்னடா அவ்வளோ அவசரமாக உடனே இது முக்கியமான விஷயமானு சொல்ல, கொஞ்சம் அமைதியாக இருங்க மாமா, உங்ககிட்ட நான் தனியாக இந்த விஷயத்தை பற்றி பேசுகிறேன்னு சொல்லிடுறாங்க. சரிடா சரிடா அப்படின்னு இங்கே பழனிவேலும் வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு இங்கே சரவணன் செந்தில் அப்புறம் பாண்டியன் சொல்லி எல்லாருமே வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கும் போகிறாங்க. வீட்டுக்கு போன கையோட எங்கள் பா கோமதி தான் ஓடி வராங்க. எல்லாருக்கும் டீ எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே பாண்டியன் சொல்கிறாங்க, மதியம் உங்ககிட்ட பணம் கொடுத்தல கோமதி, அதை பத்திரமா பீரோவில் வச்சுட்டியான்னு சொல்லி கேட்குறாங்க. ஏங்க அது பத்திரமா என்கிட்ட தான் இருக்குது, பீரோவில் பூட்டி வச்சிருக்கேன்னு சொல்ல, சரி முதல்ல இந்த பணத்தை எடுத்துகிட்டு வான்னு சொல்லி கேட்குறாங்க. என்னங்க இந்த பணத்தை இப்போ தான் கொண்டு வந்து கொடுத்துட்டு போனீங்க, அதுக்குள்ளே கேட்குறீங்களேன்னு சொல்ல, அந்த பணம் நம்ம பணமாக இருந்தால் நம்ம வீட்டில் வச்சுக்கலாம், அந்த பணத்தை எனக்கு தெரிஞ்சவர் என்கிட்ட கொடுத்துருந்தாரு, அவருக்கு ரொம்ப முக்கியமான வேலைன்னு சொல்லி கையில் கொடுத்துட்டு போயிட்டாரு, அந்த பணத்தை தான் நானும் கொண்டு வந்து கொடுத்தேன், நமக்கு வந்து சேர வேண்டிய பணம், அந்த பணத்தை சீக்கிரமாக தரேன் தான் சொல்லிட்டு இருந்தாரு, இப்போ அவருக்கு அவசர தேவைன்னு சொல்லி திரும்பவும் பணத்தை கேட்குறாரு. வேற என்ன பண்ணுறது கோமதி, நம்ம கையில் பணம் வச்சுட்டு இல்லைன்னா சொல்ல முடியும், அதுவும் நம்ம கிட்ட கடன் வாங்கும் பொழுது கரெக்டாக கொடுத்துக்கிட்டு இருக்க ஒரே ஆள் அவர் மட்டும்தான். இந்த தடவை தான் கொடுத்த பணத்தை உடனே திரும்பவும் கேட்குறாரு. அதனால அவர்கிட்ட இல்லைன்னு சொல்லி அவர் மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்ற மாதிரி நம்மளே நடந்துக்க கூடாதுல்ல. அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நான் திரும்ப அவள்கிட்ட கூட்டி கொடுத்துட்டு வந்துடுவேன், ஏதோ அவசர உதவியாக இருக்கும் போல, ஒருவேளை ஹாஸ்பிட்டல் செலவு அப்படி இப்படியா இருந்தாலும் கூட அவங்களுக்கு ஏதோ வகையில் யூஸ் ஆகும்ல, முதல்ல போய் அந்த பணத்தை எடுத்துகிட்டு வா கோமதின்னு சொல்கிறாங்க. இதனால கோமதியை வந்து தயங்கி நின்றுட்டு இருக்காங்க. அது இல்லைங்க அப்படின்னு சொல்ல, என்ன நின்றுட்டே இருக்க, பணம் எங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி நீ ரொம்ப டயர்டாக இருப்ப, வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டு வேலையும் நிறையா இருந்திருக்கும், பீரோல் சாவி அங்கே தானே இருக்குது எப்போதும் போல், நானே போய் எடுத்துக்கிறேனே. பாண்டியன் உள்ளே போகிறாங்க. உள்ளே போகிற பாண்டியன் அந்த பணத்தை வந்து எடுத்துகிட்டு வெளியில் வராங்க. வெளியில் வந்து கையில் வந்து பையில் இருக்குது, பையை வந்து திறந்து பார்க்குறாங்க, பணத்தை காணோம். என்ன கோமதி பணத்தை இதுக்குள்ளே வச்சு தானே கொடுத்தேன், இதுக்குள்ளே பணத்தை காணுமே அப்படின்னு சொல்லி கோமதிகிட்ட கேட்க, கோமதி சொல்கிறாங்க, இல்லைங்க பணம் வந்து அப்படின்னு தடு நின்றுட்டே இருக்காங்க. என்னக்கா என்னாச்சு, நம்ம வீட்டுக்கு மறுபடியும் திருடன்ல யாரும் வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்க, உடனே பாண்டியன் சந்தேகத்தோட எங்கள் கதிரை பார்க்குறாங்க. நம்ம வீட்டுக்கு எதுக்கு திருடன் வெளியிலேருந்து வரணும், அதான் வீட்டுக்குள்ளே இருக்கானே அப்படின்னு சொல்ல, அந்நேரம் பார்த்து காலேஜ் முடிச்சுட்டு வந்து ராஜியும் மீனாவும் நின்றுட்டு இருக்காங்க. ரொம்பவே அதிர்ச்சியாகுது அவங்களுக்கு இவங்க பேசுறது. நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காதம்மா ராஜி, ஏற்கனவே எங்கள் கதிர் பண்ண வேலைக்கு தான் இப்போ நான் அவனை திட்டிகிட்டு இருக்கேன், மற்றபடி அவன் புதுசாக எதுவுமே செய்யலை அப்படின்னு சொல்கிறாங்க.
இதை கேட்டீங்க கதிர் சொல்கிறாங்க, எப்பயோ நான் எடுத்தேன்ற ஒரு விஷயத்துக்காக இப்போவும் அதே பழைய தூக்கி போட்டு என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காதீங்க. நான் தனியாக வேலைக்கு போகிறேன், சம்பாதிக்கிறேன். அப்படி இருக்கப்போ அந்த பணத்தை எடுத்து செலவு பண்ணணுன்ற அவசியம் எனக்கு கிடையாதுன்னு சொல்லி இங்கே வந்து பாண்டியன் வந்து பாண்டியன் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாண்டியன் கண்ணா பின்னான்னு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் எதுவுமே பேசாமல் கதிர் அமைதியாகவே நின்றுட்டுருக்காங்க. பாத்தி இல்லடா, இவ்வளோ நேரம் பேசுகிறேன், எதுக்கும் பே பதில் பேசாமல் அமைதியாக நிற்கிறான்னா அப்போ அந்த பணத்தை இவன் தானே எடுத்திருக்கணும். அப்போ நான் பணம் கொண்ட விஷயம் இந்த விஷயமும் இவனுக்கு தெரிஞ்சிருக்கு, அந்த பேரோலுக்கான சாவி எங்கே வைப்போன்ற விஷயமும் தெரிஞ்சிருக்கு. எல்லாம் தெரிஞ்சு இந்த பணத்தை இவன் தான் எடுத்திருக்கணும்னு சொல்லி இங்கே அடிக்கிறதுக்காக கைவோங்க. உடனே கோமதி போதும் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி இங்கே பாண்டியனை திட்டுறாங்க. என்னாச்சு, ஏன் கோமதி என்கிட்ட இப்படி சண்டை போடுறேன், நான் எதுவும் பண்ணலையேன்னு சொல்ல, இந்த வீட்டில் பண்ணுறது எல்லா தவறுமே நீங்கள் தானேங்க, நீங்கள் பண்ணுற தவறுனால தான் இந்த குடும்பத்தில் இப்படி பல குழப்பங்களும் பல பிரச்சனைகளும் ஏற்பட்டிருக்கு, அது உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு சொல்லி கேட்குறாங்க. நீ என்ன பேசுகிறான்னு தெரியாமல் புரியாமவே நின்றுட்டு இருக்க பாண்டியனுக்கு மாண்டையில் உரைக்கிற மாதிரி இங்கே வந்து கோமதியை சொல்கிறாங்க. இங்கேருந்து க சரவணன் கிளம்பி போனானே, அவன் தங்குற ரூமுக்கு எவ்வளோ ரூபாய் ஆச்சு தெரியுமான்னு சொல்லி கேட்க, ஐயாயிரம் ரூபாய் தானே, அதை தான் நான் கட்டிட்டேனேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட எங்கள் கோமதி சொல்கிறாங்க, அதுக்கு கட்ட வேண்டியது ஐயாயிரம் கிடையாது, மொத்தம் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய், மீதி இருபதாயிரம் பணத்தை கொடுத்தா தான் இங்கே ரூம் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டாங்க. சரி இந்த ரூம் வேண்டாம் வெளியில் போய் தங்கலான்னு சரவணன் நினச்சாலும் அந்த ரூமுக்கு கட்டின பணம் கட்டினது தான், அதை திருப்பி உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ண முடியாதுன்னு வேற சொல்லிட்டாங்களாம். பாவம் ஹனிமூனுக்காக போன இடத்துல அங்கே க சரவணன் கஷ்டப்பட்டு இருந்துட்டுருக்கான். அது பொறுக்காமல் எங்கே ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லியிருக்கான். உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் திட்டுவீங்க, கத்துவீங்க, சண்டை போடுவீங்கன்னு பயந்து அவன் உங்ககிட்ட விஷயத்த சொல்லாமல் கதிர்கிட்டையும் செந்தில்கிட்டையும் விஷயத்த சொல்ல போனதுக்கு பிறகுதான் எனக்கே விஷயம் என்னன்னு தெரிஞ்சுது. என் கையில் இப்போதைக்கு பணம் இல்லைன்னு பேசிக்கிட்டு இருந்த நேரத்தில் நீங்கள் தான் பணம் கொண்டு வந்து கொடுத்தீங்க. அந்த பணம் என் கையில் இருக்கும் பொழுது அதுவும் என் பையனுக்காக அதை கொடுக்கறதுல தப்பு இல்லையே, அதனால தான் அந்த பணத்தை எடுத்து நான் கொடுத்து விட்டேங்க, அதில் என்ன தப்பு இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன கோமதி, அது என்ன நம்ம பணமா? நான் கொண்டு வந்து கொடுக்கும்போது என்ன சொன்னேன்னு சொல்ல, நம்ம பணம்னு சொல்லி தாங்க நீங்கள் என்கிட்ட கொடுத்தீங்க, எனக்கு நல்லா நினைவு இருக்குன்னு சொல்கிறாங்க. நான் அப்படியா சொன்னேன்னு இங்கே வந்து பாண்டியன் கேட்க, நீங்கள் அப்படித்தான் என்கிட்ட சொன்னீங்கன்னு எங்கள் கோமதி உடனே அந்த பதிலையும் சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் கோமதி வந்து பாண்டியனை பார்த்து கேட்குறாங்க, இத்தனை வருஷமாக இங்கே சரவணன் வேலைக்கு போகிறான், செந்திலும் வேலைக்கு போகிறான், அவங்க ரெண்டு பேருமே மாடாக தானே உழைச்சிட்டு இருக்காங்க, உங்களை மாதிரி கஷ்டப்பட்டு தானே உழைக்கிறாங்க, எந்த பணமுமே ஈஸியாக வந்துடலையே, இத்தனை வருஷம் அவன் சம்பாதிச்ச பணத்தை முழுக்க முழுக்க உங்கள் ப கையில் தானே கொண்டு வந்து கொடுக்குறான், அந்த பணத்துலேருந்து அவனுக்கே செலவு பண்ணுறதுல எதுக்குங்க யோசிக்கிறீங்க, அதுவும் அது அவனோட பணம் தானேன்னு சொல்ல, யாருடைய பணமாக இருந்தாலும் தேவையில்லாமல் செலவு பண்ணால் அது தேவையில்லைன்னு சொல்ல தானே முடியும் அப்படின்னு சொல்லி கேட்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதாங்க, நம்ம கஷ்டப்பட்ட காலத்தில் நமக்குன்னு உதவி பண்ணுறதுக்கு யாருமே இல்லை, ஆனால் அதுக்காக இங்கே நம்ம கஷ்டப்பட்ட மாதிரி நம்ம பசங்களும் கஷ்டப்படணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. நம்ம அவங்கள நல்லா படிக்க வச்சோம், நல்ல வேலையில் கொண்டு போய் நிறுத்தணும்னு நினச்சோம். ஆனால் இங்கே என்ன நடந்துகிட்டு இருக்கு? எங்கள் கதிர் ஒரு பக்கம் ஒரு வேலை பார்க்குறான், செந்தில் படித்த படிப்புக்கான வேலையே இல்லாமல் கடையில் வந்து நின்றுட்டு இருக்கான், எங்கள் சரவணன் அவனுக்கு பிடிச்ச வேலையை பார்த்தாலும் கொடுக்குற சம்பள பணத்தை மொத்தமாக உங்கள் கையில் வந்து கொடுத்துட்ருக்கான்.
இந்த பிரச்சனை என்னைக்கு வெடிக்க போகுதுன்னு தான் தெரியல. இந்த வீட்டுக்கு மருமகள்களும் வந்துட்டாங்க. வந்ததுக்கு பிறகும் அவங்களோட சம்பள பணத்தை நீங்க வாங்குறது கொஞ்சம் கூட சரியே இல்லை. ஒருவேளை நம்ம லைஃப்ல எப்படி நடந்திருந்தா உங்களால் அதை பார்த்துட்டு சும்மா இருந்திருக்க முடியுமா? எனக்கு எது தேவையா இருந்தாலும் உங்களுக்கு ஒரு அம்மா அப்பா இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட போய் நான் நின்றுட்டு இருக்க முடியுமா? கொஞ்ச நாளும் நான் அடுத்தவங்களோட இடத்துல, நம்ம பசங்களோட இடத்துல நம்மளை வச்சு யோசிச்சு பார்க்கணுங்க. அப்போதான் அவங்களோட கஷ்டம் என்னன்னு நம்மளாலேயும் புரிஞ்சுக்க முடியும். இப்போ சரவணன் உங்கள்கிட்ட கேட்க பயந்துக்கிட்டு தானே எனக்கு கதிருக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்னா. அப்படி இல்லைன்னா அவன் தெரிஞ்சிருக்கவே போகிறது கிடையாதே. ஒன்று திருப்பி ரிட்டன் வீட்டுக்கே வந்திருப்பாங்க. இங்கே தங்கமயிலுக்காக யோசிச்சு தான் அவனும் அங்கேயே இருந்திருப்பான் போலன்னு இங்கே வந்து கோமதியே சொல்கிறாங்க. இதை கேட்ட எங்கள் பாண்டியன் ஆடி போய் நின்றுட்டுருக்காங்க. தான் பண்ண தப்பையும் உணர்ந்துடுறாங்க. இத்தனை வருஷமாக அவங்க கொடுத்த பணத்தை இன்னமும் நான் எடுத்து செலவு பண்ண மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன் கோமதி, அது எல்லாமே அவங்க அக்கௌண்ட்டில் தானே நான் போட்டு சேர்த்து வச்சுட்டு இருக்கேன்னு சொல்ல, நீங்கள் அவங்களுக்காக தனியாக பணம் சேர்க்கறது பிரச்சனை இல்லைங்க, ஆனால் அது அவங்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி இருக்கணும். இப்படி நீங்கள் சேர்த்து வைக்கிறது யாருக்கு தெரியும் சொல்லுங்கள்? எல்லா பணத்தையும் நீங்கள் வீட்டுக்காக செலவு பண்ணுறீங்க, கடைக்காக எடுத்துக்கிறீங்கன்னு தானே பசங்களும் நினச்சிட்டு இருப்பாங்க. எந்த விஷயத்தையும் சொன்னாதாங்க தெரியும். சொல்லாமல் நீங்கள் செஞ்சிட்ருக்க ஒவ்வொரு விஷயத்துக்கும் அது பல பல காரணம், பல பல அர்த்தம் வச்சு பேசத்தான் செய்வாங்க. நானே பேசும் பொழுது ஏன் இந்த வீட்டுக்கு வந்த மருமகள்கள் இன்னும் கொஞ்ச நாளையில பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு முன்னாடி இந்த குடும்பம் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சரவணனுடைய சம்பள பணத்தை வாங்காம இருங்க. அது அவனோட பணம். அவன் எப்படி செலவு பண்ணணுமோ, எப்படி இருந்துக்கணுமோ, எப்படி சேமிக்கணுமோ அது அவனுக்கு தெரியும். இது நாள் வரைக்கும் நம்ம சின்ன குழந்தைங்களாவே பார்த்துட்டோம். இப்போ மூணு பேருக்குமே கல்யாணம் ஆயிடுச்சு. அவங்கவுங்க லைஃப்பை அவங்கவுங்க பார்த்துப்பாங்க. அதில் போய் நம்ம தலையிடவே கூடாதுன்னு எங்கள் கோமதி சொல்கிறாங்க. இதை கேட்ட பாண்டியன் அதிர்ந்து போய் நின்றுட்டே இருக்காங்க. எங்கள் கதிரும் செந்தில வந்துட்டு எதுவுமே பேசாமல் அங்கேருந்து கிளம்பி போக கோமதியும் நல்லாவே திட்டிட்டு உள்ளே போயிடுறாங்க. இதுக்கப்புறம் எங்கள் கோமதி பேசுனது எல்லாமே சரிதான், நம்ம அவகிட்ட கோச்சிக்கிறதுலையோ தப்பா நினச்சிக்கிறதுலையோ ஒன்றுமே இல்லை. இங்கே கோமதி சொன்ன மாதிரி சரவணன் ஊர்லேருந்து வந்த பிறகு நம்ம ஏதாவது செய்யலாம் அப்படின்னு நினச்சிட்டே இருக்காங்க. அதே போல் அங்கே சரவணனும் உள்ளே போனது ரூமுக்கு பிறகு இங்கே தன்னுடைய தம்பிங்களை பற்றின எண்ணங்கள்லேயே தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. பாவம் அவனுங்க, பாவம் அவனுங்கன்னு அந்த விஷயத்த மட்டுமே சொல்லிட்டு இருக்கேன். இங்கே தங்கமயிலு கொஞ்சம் கூட பிடிக்கல. எப்படியாவது இவரை நம்ம கைக்குள்ளே போட்டாலாம் நினச்சி தான் இவ்வளோ தூரம் இங்கே கூட்டிகிட்டு வந்தோம். இவ்வளோ தூரம் வந்த பிறகும் அங்கே இருக்கிறாங்க தன்னுடைய தம்பிங்களை மறக்க முடியாமல் இப்படி தவிச்சிட்டு இருக்காரே, என்ன பண்ணலான்னு யோசிக்கிறாங்க. ஆனால் என்னதான் யோசிச்சாலும் இங்கே வந்து சரவணன் தான் எப்படியோ அப்படித்தான் இருப்பார். தன்னுடைய குடும்பத்து மேலே அன்பு, பாசம், அக்கறைன்னு எல்லாத்தையுமே வச்சிருப்பாரு. என்றைக்குமே அதை அவர்கிட்டேருந்து பிரிக்கவும் முடியாது, மாற்றவும் முடியாது. இதை தங்கமயில் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க லைஃப் நல்லாயிருக்கும். இல்லை தன்னுடைய அம்மா பேச்சு தான் கேட்பேன், அம்மா சொன்ன மாதிரி தான் நடந்துப்பேன் நினச்சிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு தான் அந்த வீட்டில் பிரச்சனையே வரவும் ஆரம்பிக்க போகுது.